ஓம் சக்தியே மகாசக்தியே, நல்லதே செய், நல்லதே நடக்கும். நாகத்தம்மாவே போற்றி. நான் ஈரோட்லேருந்து வரேங்க. கடந்த ஒரு நாலு வருஷமா நாம அம்மாவோட ஆலயத்துக்கு நான் வந்துட்டு இருக்கிறோம். எனக்கும் திருமணம் ஆகாம நீண்ட நாள் பல வருஷமா நானும் நிறைய இடத்துக்கு போனோம். ஆனால் அம்மாவை ப கேள்விப்பட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் படிப்படியாக எனக்கும் அந்த தோஷங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி இப்போ எனக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் எனக்கு திருமண அமை அமைப்பு கொடுத்து அம்மா நடத்தி வச்சிருந்தாங்க. அதே போல் வீட்டில் இருந்தக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் எனக்கு சுற்றி இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளையும் எனக்கு நீக்கி கொடுத்து நல்லபடியாக எனக்கான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து இப்போ நான் இப்போ நான் வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இப்போ நான் இருக்கேன். இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, என்னை நம்பி வந்தவங்க எல்லா நிறைய பேர்த்துக்கு அம்மா வந்து நல்லா நடத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஹ் என்னோட சாப தோஷங்கள், பாவ எனக்கான தோஷங்கள் அனைத்தும் நீக்கி இன்னைக்கு எனக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நானே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நிறைவான மனசுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை எனக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. நல்லதே செய், நல்லதே நடக்கும். அன்னையே நாகத்தம்மாவுக்கு போற்றி.